சுவாமிகளே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன விருந்துன்னு பார்த்தீங்கன்னா, விருந்துன்னு சொல்கிறா அப்பா சொல்லி கொடுத்தா தானே சொல்லணும்.
சாமிகளே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன விருந்துன்னு பார்த்தீங்கன்னா, ஐயையோ ஓப்பனிங்கே தடுமாறுதே.
விருந்துன்னு பார்த்தீங்கன்னா,
சரி பரவாயில்ல நண்பர்களே, நண்பர்களே, பக்தர்களே, பக்த கொடிகளே, என்னை மன்னித்து விடுங்கள். ஏனென்றால் எனக்கு பசி தாங்காது. மதியம் ஒரு பூட்டு பூட்டுனே சாப்பிட்டேன். நான் விரதம் இருக்கலான்னு பார்த்தேன்.
அப்பா சாமிகளே வாங்க அப்பா சாமிகளே சாப்பிடலாம்.
சொல்லுங்கள். சிறிது நேரம் நான் உரையாடி கொண்டு கொள்கிறேன் மகளே. வெயிட் பண்ண ம மகளே, ஓகேவா? சரிங்களா? அதான் பண்ண நண்பர்களே, என் பசி தாங்க முடியாது. நான் பொய் சொல்ல மாட்டேன் நண்பர்களே. என்னால் சிரிப்பு தான் வருகிறது, அடக்க முடியவில்லை நண்பர்களே. விரதம் என்று சொல்கிறார்கள், என்னால் விரதம் இருக்க முடியவில்லை. நான் என்ன செய்வது? ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் வெஜிடேரியன் சாப்பாடு தான் நண்பர்களே. பக்தர்களே, என்னை மன்னித்து விடுங்கள்.
கொஞ்சோண்டு சாப்பாடு பாருங்க நண்பர்களே, கொஞ்சோண்டு சாப்பாடு.
இது எனக்கு, இது அப்பாக்கு.
ம் ஓகே. இல்லை மது மதுமிதா ப பக்தரே,
இந்த சாமி மதியானம் சாப்பிட்டுட்டு நைட்டு தான் நீ சப்பாத்தி சாப்பிடும்னு நான் சொன்னேன்.
பசி தாங்களே பக்தரே.
பார்த்தீங்களா? இந்த சாமிக்காக நான் தான் விரதம் இருக்கணும் போல்.
வாவ் வாவ் வாவ்.
ஏன்னா நீ சோறு இல்லை. அது சுவாமிகளுக்கு வெயிலுக்கு என்னால் தாங்க முடியவில்லை. கொடூரமான வெயில் அடிக்கிறது. அதனால தான் தயிர் சாதம் மோர் சாதம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மோர் நண்பர்களே, இங்கே பாருங்க,
ஆமாம், நல்ல மோர். பக்தரே, தேவையில்லாமல் உழாவக்கூடாது, ஓகேவா? நல்லபடியாக சாப்பிடணும், சும்மா போட்டு பிணையக்கூடாது. நான் அப்போ பிணைஞ்சு விட்றேன் அப்பா சாமிகள்.
அப்பா சாமி
ம் சேட்டைகள் பண்ணக்கூடாது, சரியா?
அப்பா சாமிகள் சாப்பிட்டுண்டே இருப்பார்.
சிரிக்கக்கூடாது. ஏய், நான் வந்து எப்பயுமே நண்பர்களே உண்மையத்தையும் பேசிப்பேன். உங்கள்கிட்ட சொல்லிட்டு வீடியோவில் வெளியில் போய் சாப்பிட எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும். அதனால் எனக்கு உண்மையை சொல்லிடுவோம். என்னால் பசி தாங்க முடியாது, எனக்கு ப்ரெஷர் இருக்குது. என் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு, ஜவுளி கடை தான். நம்ம ஊமச்சியில் இருக்க ஜவுளி கடை வந்து எப்படின்னா சிறுவருக்கும் பெரியவருக்கும் நல்ல சூப்பர் டிசைன்லாம் புதுசாக வந்து இறங்கியிருக்கு. வாங்க நண்பர்களே, அந்த கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சீப் அண்ட் பெஸ்ட் நண்பர்களே.
ஆமாம், என்னது சீப் அண்ட் பெஸ்ட்டு?
ரேட்டு ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு.
எந்த கடை? ஸ்டோர், ஜவுளி கடை, ஊமச்சிகுளம், மதுரை. சொல்லு. ஸ்ரீ
சொல்கிறோம்ல, எங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ண சொல்லுங்க.
லட்சுமி ஸ்டோர்
ஜவுளி கடை,
ஜவுளி கடை ஊமச்சிக்குளம் துணியெல்லாம் அள்ளிட்டு போங்க.
ஊமச்சிகுளம், மதுரை. போங்க ஓசியா.
எப்படி ஃப்ரீயாவா?
ஆஹா, ஏய், உண்மையிலே மனைவியாரே, நன்றாக உள்ளது,
எப்படி தயிரும் சூப்பராக உள்ளதா?
அருமையாக உள்ளது.
அதை நான் செய்யவில்லை.
அப்புறம்
கடைக்காரங்க செஞ்சு விட்டார்கள் அப்பா சாமி.
நான் உன்னை என்ன சொன்னேன்? சாதத்தை சோறை கீழே சிந்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீ மறுபடியும் சிந்துற.
பசும்பாலை வாங்கி அதில் உரமோர் ஊற்றி பதப்படுத்திய மோர்,
அடடா அடடடடடா, என்ன ஒரு அற்புதமான பேச்சு நண்பர்களே.
தயிரை எடுத்து மிக்சியில் போட்டு நன்றாக அடித்து எடுத்தால் கெட்டியான மோர் மோர் கிடைக்கும்.
ம் ஓஹோ,
அதாவது வந்து தயிர் வந்து தரல் தரலாக இருக்கும் நண்பர்களே. அதை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிங்க, சூப்பராக இருக்கும். எவ்வளோ தண்ணி கலக்குனாலும் கெட்டியாக இருக்கும்.
என்னை போல் பேசுகிறாயோ?
உனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா சாமி அவர்களே?
எனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா?
புல்கட்டு கட்டும் சாமி அவர்களே, மது புல்கட்டு கட்டும் சாமி அவர்களே.
எங்க அப்பாக்கும் எங்க அப்பா சாமிக்கும் பேச தெரியும்.
ம் உங்களுக்கு மட்டும்தான் பேச தெரியுமா?
ஆ,
எங்க அப்பா சொல்லு
பேச
தெரியும்.
நன்றாக பேச தெரியும்.
இங்க பாருங்க,
ம்.
என் மகள் அழகாக தமிழ் பேசுகிறார்.
என் என் மகள் என்னை மிஞ்சி விடுவார் போலவே. மத்த ஓடியலே என் மகள் பேச்சில் என்னை விட மிஞ்சி விடுவார் போலோ. ஓ, சாப்பிடுங்கள் அக்கா, சருமி வருங்கள் சாப்பிட்டுவிட்டு பட்னி என்று கூற வேண்டும். ஓகேவா? ம்.
சாப்பாடு அப்படியே அங்கே அள்ளி அள்ளி போடுற மாதிரி தெரியுது.
ஏன் பக்தரே, என்ன காரணம் சாப்பிட முடியலையா?
இல்லை, வீடியோவில் தெரியுதே.
அப்பப்போ டிஸ்போஸ் ஆகிட்டே இருக்கு அந்த சைடு. இது நல்ல பழக்கம் இல்லை, சொல்லிவிட்டு போடுங்கள். உங்களாக நீங்களா தானாக ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. பக்தர் கோபப்படுவார். இந்த ஆஹா ஆரம்பித்து விட்டார் என் மகள் அவள் வேலையை. சர்மி வந்தவுடன் என்ன சொல்வாய்? அப்பா பாவம், மதியம் மட்டும்தான் சாப்பிடுகிறார், மற்ற நேரம் எல்லாம் விரதம் இருக்கிறார் சொல்லுவியா?
ஓ, சாப்பாடெல்லாம் அங்கிட்டு தான் போகுது.
உனக்கு அஞ்சு ரூபா தர்றேன் அப்பா.
இல்ல, பத்து ரூபா வேணும்.
ஓகே, பத்து ரூபா தர்றேன், நீ அப்படியே சொல்லிவிடுவாய் அக்காட்ட. ம் அப்பா பாவம் சாப்பிடாமல் இருக்கிறார் சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
சாப்பிடாம இருக்காங்க
சொல்லுவியா? சொல்ல மாட்டியா?
சொல்லுவேன்.
சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்ல மாட்டியா? சொல்லுவியா? உருளைக்கிழங்கு எடுத்து உண்ணுங்கள் மகளே, நன்றாக இருக்கும்.
நீங்க உண்ணுங்கள்,
ஏன்னா அவருக்கு வேணாம்.
ஏன்? எனக்கு இது வாய்வு.
எனக்கு ஒரு வாய்வு.
ம்.
அப்போ வையுங்கள். நீங்கள் வர வர அதிகமாக பேசுகிறீர்கள், கொஞ்சம் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும் மகளே. பார்ப்பவர்கள் என்ன மீசமணி அவர்களே உங்கள் மகள் ஓவராக பேசுகிறார் என்று கமெண்ட் செய்கிறார்கள். ஆகையால் கொஞ்சம் கம்மியாக பேசுங்கள் பக்தரே, சரியா?
சாப்பாடு கொஞ்சம் எடுத்துக்கப்பா மது.
மிளகாய் கொண்டு வேணுமா?
ம் ம்
இந்தங்கள்.
பார்த்து ஸ்டூல் இது பண்ணிடும்.
மிளகாய் ஒன்றும் செய்யாத மகளே, லேசாக காரம் இருக்கும். இருந்தால்தான் உணவு அதிகமாக எடுத்துக்கொள்ள முடியும். வெரி குட், சூப்பர், வெற்றி வெற்றி. கடிங்கள். ம் ம் ம். என்ன முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காய்? ஏன் அதில் போடக்கூடாது? ஐயோ, கடிதங்களும் உனக்கு பத்து ரூபாய் தருகிறேன். Very good. என்ன சிறுபிள்ளைத்தனமாக இருக்கு விளையாட்டு. ஆஹா, வெற்றி வெற்றி. இந்தங்கள் உண்ணுங்கள் உண்ணுங்கள், சோறை உண்ணுங்கள். ம் ம் அமுக்குங்கள், ம் முழுங்குங்கள். எப்படி இருக்கிறது மிளகாய்? சூப்பராக இருக்கிறதா? போச்சுடா. என்ன மகளே கோபமாகிட்டீர்கள்? என்ன கோபம் மகளே? உரைக்கிறதா? சோறை சிந்தி விடார்கள். ம் அப்பா பார்த்தீங்களா? இருந்தா இதுவும் ம் எப்படி இருந்தது மிளகா? உரைக்கிறதா இல்லையா? உரைத்தால் பத்து ரூபா கிடையாது, உரைக்கவில்லை என்றால் தான் பத்து ரூபா தருவேன். உரைக்குதா? உரைச்சாலும் சொல்ல பத்து ரூபா போயிடுவா. மகளே சோறு வேண்டுமா? நான் எடுத்துக்கொள்ளவா?
ம்
நன்றி மகளே. இந்த மனசு தாயா மதுவுக்கு. எடுத்துக்கொள்ளுங்கள் மகளே, வேணுமென்றால் தான் கொஞ்சம் சாப்பிடுங்கள்.
வேணாம் வேணாம் அப்பா சாமிகளே.
அடடே, நன்றிகள் நன்றிகள்.
இந்த மிளகா எல்லாம் வேஸ்ட்டாக போக போகுது.
ஏன் பக்தரே,
அடித்து நொறுக்குங்கள்.
அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் டெய்லி மிளகா வருது, வயிறு காந்தது மனைவியாரே.
அப்பா சாமிகளே சாப்பிட்டு அப்பா சாமிகளே.
ம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டீங்களா? Super super, welcome welcome. போய் கையை கழுவுங்கள். அப்போ இருக்கிற மீதி உணவை அருந்தி விட்டு வருகிறேன். ஓடுங்கள், கையை கழுவுங்கள்.
கை கழுவிட்டு வாருங்கள்.
ஓகே, நன்றிகள்.
கை கழுவி விட்டேன் அப்பா.
ஓ வாங்க வாங்க.
அப்பா சாமிகளே கொஞ்சம் நான் மோர் குடிச்சுக்கிறேன்.
உங்களுப்பா ம் இந்த குடிங்கள் ம குடுங்கள் மகளே.
அப்பா சாமிகளே
உங்களுக்கு இல்லாதது என்ன இருக்கிறது இந்த பூமியில்? நீங்கள் என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன் அப்பா. உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள்.
இருபது ரூபாய் டாக் ஃபேண்டசி வேணும்.
இருபது பாக்கெட் டார்க் பேண்டசி. என்னது டார்க் பேண்டசி பிஸ்கட்டா?
இருபது ரூபாய் டார்க் ஃபேண்டசி வேணும்.
வாங்கி தரேன் மகளே. இது ஒரு பிரச்சனையா உனக்கு? வேற என்ன வேண்டும் கேளுங்கள்.
ஏ தயிர்
தயிரை மோரி ஆக்கியாச்சு மகளே, அதான் சொல்லியாச்சு. வேற என்ன வேண்டும் கூறுங்கள்.
தேராயா?
டைரி மில்க் வேணும், பெரிய டைரி மில்க்.
ஓகே, வேறு என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
ம், ஒரு ஐநூறுரூவா டைரி மில்க் போதுமா?
ம், வாய மூடுங்கள்.
போக சில்க் வேணும்.
என்னது
சில்க்கு
என்னது
சிலுக்கா? ஏன் லூசு சாமி?
சில்க்குனா அது வரைக்கும் இது வரைக்கும் இருக்கு.
அப்படியா?
பாரியா?
அந்த மாதிரி பிஸ்கட்டே தேவையில்லை மகளே உனக்கு. பத்து ரூபா இருபது ரூபா எலிஜிபிள். அது எப்படி கேட்டால் வாங்கி தர முடியாப்பா. வேறு என்ன வேண்டும் மகளே? நீ ஒன்றும் கூற வேண்டாம் மனைவியாரே, அமைதியாக கேள், வைடியை மட்டும் பாருங்கள்.
எனக்கு ஸ்னேக்ஸ் வேணும்.
ஸ்னேக்ஸ் ஸ்னேக்ஸ் என்ன ஸ்னேக்ஸ்?
ஸ்னேஸ் வேணாம்
என்ன என்ன
வேணும் எனக்கு ஸ்நாக்ஸ்.
என்ன ஸ்நாக்ஸ் வேணும்?
எனக்கு காசு தான் வேணும்.
ஸ்நாக்ஸ் வேண்டாமா?
பத்தாயிரம் ரூபாய் வேணும்.
ஆ அத்தாடி அத்தா, பத்து ரூபா கூட உனக்கு கிடையாது நீ. ஆமாம், கொஞ்சம் அம்மையாருக்கு வைங்கள், பாவம். கொஞ்சம் வைங்கள் அம்மையாருக்கு, கேமராமேனுக்கு
வேணுமா?
வேணுமா அம்மையாருன்னு கேளுங்க.
வேணுமா அமெரியா?
அமெரியாவா?
அது தெரியல.
அம்மையாரே வேண்டுமா அம்மையாரேன்னு கேளுங்க.
வேண்டுமா அமெரியா?
அமெரிக்காவா? ஐயா, அமெரிக்கா செந்தில் மாமா நினைக்க வந்துடுறா.
சாமி, ஓவரா உரிச்சாதீங்க சாமி.
சூறை மட்டும் வேஸ்ட் பண்ணக்கூடாது பக்தர்களே. ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை காமெடி வீடியோவில் மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani மதுமிதா.
அம்மா சாமிகளே, உங்களுக்கு வேணுமா அம்மா சாமிகளே?
குடுத்து, ஆமாம் கொடுங்கள், கொஞ்சம் குடிச்சு கொடுங்க. என்ன பூராத்தையும் குடிக்கிறீர்கள் பாவம் அம்மா, நான் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன். பிரமாதமாக உள்ளது. எல்லோரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
சர்மி ம மது இந்த பாரு. சுச்சு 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 சு.
ஷூ.